Hello friends, welcome to Kavitha Samayalarai. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ஸ்பெஷல் ரெசிபி நல்ல ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான டேஸ்ட்டோட அருமையாக ஜில்லுன்னு ஒரு ஜூஸ் ரெசிபி. இந்த வெயில் சூட்டுக்கு தாகத்துக்கு அடிக்கடி சில்லுன்னு ஏதாவது ஜூஸ் குடிக்கணும்னு தோணும். அப்போ ஃப்ளேவர்டு ட்ரிங்க்ஸ் எல்லாம் குடிக்காமல் நல்ல ஒரு ஃப்ரெஷ் ஜூஸ் போட்டு குடித்தா ஜம்முன்னு இருக்கும். இன்றைக்கி பச்சை மாங்காய் வச்சு செய்கிற ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஜூஸ் ரெசிபியை ஷேர் பண்ணிக்கிறேங்க. இது நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இது மாம்பழ ஜூஸ் இல்லைங்க, ரா மேங்கோ பச்சை மாங்காய் யூஸ் பண்ணி பண்ணுறோம். இது நார்த் இந்தியா சைடு, மங்களூர் சைடெல்லாம் ரொம்ப ஃபேமஸ். நல்லா ஜில்லுன்னு குடிக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். நல்ல ஒரு மிக்ஸ்டு ஃப்ளேவர்ஸோட அந்த இனிப்பு புளிப்பெல்லாம் கலந்து வா செம்மையாக இருக்குங்க. மிஸ் பண்ணாமல் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக என்ஜாய் பண்ணுவீங்க. வாங்க ரெசிபி எப்படின்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஸ்டெப்பாக ஜூஸில் கலந்துக்கிறதுக்கு சியா விதைகளை, சியா சீட்ஸை நான் ஊற வச்சுக்கிறேன். இப்போல்லாம் எந்த ஜூஸ் கலந்தாலும் நான் இதை சேர்த்துக்கிறேன். இது ரொம்ப நல்லதுங்க. இது நிறைய மைக்ரோ நியூட்ரியன்ஸ் இருக்குது. அதில் ஜூஸில் கலந்து குடிக்கும்போதும் நல்லாயிருக்கும். நல்லா கொஞ்சம் இந்த ஜெல்லி மாதிரி இது நல்லா ஊறி இருக்கும். அதோட ஜூஸோட குடிக்கிறதுக்கு நல்லாயிருக்கு. ஸோ ஹெல்த்துக்கு நல்லது. ஒரு ஸ்பூன் சியா விதைகளை ஒரு கப்பில் போட்டு விட்டு ஒரு சின்ன டம்ளர் தண்ணியை ஊற்றி விட்டு மூடி வச்சுட்டா ஒரு ஒரு மணி நேரத்தில் நல்லா ஊறிடும். அப்படியே பார்க்குறக்கு இந்த மாதிரி இருக்கும். இதை வந்து நம்ம ஜூஸில் கலந்து குடிக்கலாம், ரொம்ப நல்லது. ஸோ இப்போல்லாம் டெய்லி நான் இது கொஞ்சம் ஊற வச்சுக்கிறேன் ஜூஸ் எல்லாம் கலக்கிறதுக்கு, ஏன்னா ஹெல்த்துக்கு நல்லது. பட் இது வந்து ஆப்ஷனலுங்க, நீங்கள் வேணும்னா சேர்த்துக்கலாம், இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கலாம். இந்த மாங்காய் ஜூஸு நம்ம இந்த சியா விதைகள் சேர்க்காமலும் செய்யலாம். எக்ஸ்ட்ரா பெனிஃபிட்டுக்கு வேண்டி நான் சேர்த்துக்கிறேன். இப்போ இங்கே ஒரு பெரிய மாங்காய் எடுத்துருக்குறேங்க. நல்லா ஒரு கொஞ்சம் ஓரளவுக்கு புளிப்பாக இருக்கிற மாங்காய். இதில் வந்து நான் மொத்தத்தையும் யூஸ் பண்ண போகிறதில்ல. இதில் ஒரு பாதி மாங்காய் மட்டும்தான் இப்போ யூஸ் பண்ணுறேன். ஒரு நாலு டம்ளர் ஜூஸ் போடுறதுக்கு நல்லா தோலெல்லாம் சீவிட்டு இப்படி சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். ஒரு சின்ன கப் அளவுக்கு மாங்காய் எடுத்துருக்கிறேன். இப்போ கட் பண்ணி ரெடியாக வச்சுருக்கிற மாங்காவை ஒரு பிளெண்டர் ஜாரில் சேர்த்துக்கலாங்க. மாங்காவோட அளவு கொஞ்சம் கூட குறைய நீங்கள் அந்த புளிப்புக்கு தகுந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். நான் இப்போ கட் பண்ணி வச்சுருக்கிற மாங்காய் மொத்தத்தையும் கம்ப்ளீட்டாக இப்போ பிளெண்டர் ஜாரில் சேர்த்துட்டேங்க. அடுத்ததாக ஒரு ரெண்டு சிட்டிகை அளவுக்கு உப்பு சேர்த்துருவோம். கூடவே ஒரு ரெண்டு சிட்டிகை அளவுக்கு வறுத்த சீரகப்பொடி, வறுத்து பொடிச்ச சீரகப்பொடி. இது ஒரு நல்ல ஒரு ஃப்ளேவர் கொடுக்கும், நீங்கள் அதை சேர்த்து ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்ததாக ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மிளகு பொடி. நம்ம இங்கே கொஞ்சமாக சேர்க்கிற அந்த வறுத்த சீரகப்பொடியும் இந்த மிளகு பொடியும் இந்த மாங்காய் ஜூஸுக்கு ஒரு அடிஷ்னல் ஃப்ளேவர் கொடுக்குங்க. அடுத்ததாக கொஞ்சமாக புதினா இலைகள், ஜஸ்ட் ஒரு அஞ்சாறு புதினா இலைகள். அப்புறம் சர்க்கரை, இங்கே ஒரு அரை கப் அளவுக்கு சர்க்கரை, ஒரு சின்ன கப்பில் ஒரு அரை கப்பு சர்க்கரை சேர்த்துக்கிறேன். நீங்கள் அந்த புளிப்புக்கு தகுந்த மாதிரி உங்களுடைய டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி சர்க்கரையை கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம், கூட குறைவாக போட்டுக்கலாம். நான் இங்கே ஓரளவுக்கு தான் சர்க்கரை சேர்த்துக்கிறேன். அதிகமாக விருப்பப்படுறவங்க அதிகமாக சேர்த்துக்கலாம். கொஞ்சம் தண்ணி விட்டு நல்லா ஃபைனாக அரைச்சிப்போம்.
நல்ல ஒரு நிமிஷத்துக்கு நல்லா அரைச்சி கொடுங்க. அதெல்லாம் நல்லா ஃபைனாக அரைப்படட்டும். பாருங்கள், நல்லா ஃபைனாக அரைப்பட்டுருச்சு. இப்போ நம்ம ஆஃப் பண்ணி எடுத்துருவோம். இப்போ அந்த அரைச்ச ஜூஸை கம்ப்ளீட்டாக நம்ம ஒரு அகலமான பவுலில் சேர்த்துருவோம். இப்போ இதில் சில்லுன்னு நல்ல ஒரு அரை லிட்டர் தண்ணிக்கு மேலே சேர்த்துக்குவோம். தண்ணி சேர்த்து விட்டு கூடவே கொஞ்சம் ஐஸ் க்யூப்ஸ் தேவைப்பட்டால் போட்டுக்கோங்க. அடுத்தது ஊற வச்ச சியா சீட்ஸு ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். எல்லாம் சேர்த்தாச்சு. நல்லா கலந்து விட்டுருங்க. நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ டம்ளரில் ஊற்றி சர்வ் பண்ணிடலாம். தேவைப்பட்டால் ஐஸ் க்யூப்ஸ் சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு நல்லா சில்லுன்னு குடிக்கணும்னா, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. அவ்வளோதாங்க, அருமையான சுவையான பச்சை மாங்காய் ஜூஸு, Raw mango juice ஜம்முன்னு ரெடி ஆயிடுச்சு. இது சில்லுன்னு குடிக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்குங்க. ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான டேஸ்ட்டோடு இருக்கும். ஏன்னா இந்த புளிப்பான மாங்காயில் சர்க்கரை, கொஞ்சம் உப்பு, அந்த பெப்பர் பொடி, அந்த வறுத்த சீரக பொடியெல்லாம் சேர்த்தோம் இல்லைங்களா, அந்த ஃப்ளேவர்ஸ் எல்லாம் ஒன்றா ஆடாகி குடிக்கிறதுக்கு ஒரு ஜம்முன்னு ஒரு அருமையான மேங்கோ சர்பத்துங்க இது. இது நார்த் இந்தியா சைடெல்லாம் ஒரு ரொம்ப ஒரு ஃபெமிலியரான ஜூஸ் தான். நல்ல ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான டேஸ்ட்டோடு இருக்குங்க. ஃப்ளேவர்டு ட்ரிங்க்ஸ் எல்லாம் நம்ம குடிக்கிறதுக்கு பதிலாக இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷாக ஜூஸை போட்டு குடித்தா வா செமையாக இருக்குங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு உங்கள் ஃபீட்பேக் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். கவிதா சமையலறை சப்ஸ்கிரைப் பண்ணி என்னுடைய மற்ற ரெசிபிஸும் வீடியோஸும் பாருங்கள். Thank you.